பிரீத்திய மடக்கிறது எப்படி? எப்படி எப்படி? ம் இப்படி நீ இருக்க. தலை விழுந்ததுன்னு வச்சுக்கோ, பிரீத்தி எனக்கு தான். பூ விழுந்ததுன்னு வச்சுக்கோ, தலை தான் விழும். நீ இருக்க, போட்டு பாத்திரலாம். ம் பா, என்ன பண்ணிருக்க? Next second time. கடவுளே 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 கடவுளே. ச்சே போ. Last time. ச்சே, ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட்னா சிங்கிள் டிக்கு, செகண்ட் ஹண்ட்ரட்னா டபுள் டிக்கு. ப்ளூ டிக் தர மாட்டியா? ப
ஹலோ, தலை விழுந்தாலும் பொண்ணுங்க மாட்டாது.
ஆ
போய் கரெக்ட் பண்ற வேலைய பாரு.
Preethi,
Check your coin idiot.
Preethi.
ம்.
Good morning sir.
Good morning. இன்னைக்கு என்ன அப்பாயின்மெண்ட் சார்?
உங்களை பார்க்கறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க சார்.
வணக்கம் சார்.
ம், யார் யா இவங்கெல்லாம்?
நாங்க தேவிப்பட்டினத்துல இருந்து வரோம் சார்.
தேவி பட்டணம் ப்ராஜெக்டா? வேற எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்க அந்த ப்ராஜெக்ட் பத்தி பேச வந்தீங்களா?
பல தடவை எங்க ஊர் விவசாயிங்க உங்களை சந்திச்சிருக்காங்க. ஆக்சுவலா ப்ராப்ளம் என்னன்னு சொல்லுங்க சார்.
ப்ராப்ளம்னா என்னத்த சொல்றது, பட்ஜெட் இல்ல, கவர்மெண்ட் கடன்ல தவிக்குது. அதுல சரி, படிப்பை விட்டுட்டு இதுக்கு பின்னாடி ஏன் அலையறீங்க?
எந்த விவசாயி கண்ணீர் சிந்தினாலும் கதவை தட்ட சொல்லியிருக்கீங்க. அவங்க கண்ணீர் சிந்தல சார், உயிரை மாச்சிக்கிறாங்க சார்.
இத பாருங்கப்பா, நீங்க என்னதான் போராடினாலும் சரி, அந்த ஊருக்கு ப்ராஜெக்ட் இந்த ஜென்மத்துல வராது. ஏன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு மூவாயிரம் பேர் இருக்கிற அந்த சின்ன கிராமத்துக்கு இருநூறு கோடியை யார் செலவு பண்ணுவாங்க? எதுக்காக செலவு பண்ணுவாங்க?
அந்த ஆஃப்டர் மூவாயிரம் பேர் தான் மூணு கோடி பேருக்கு சாப்பாடு போடுறாங்க சார்.
அதெல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லல.
சார், ஒருவேளை நாங்க பணத்தை அரேஞ்ச் பண்ணோம்.
டேய், இருநூறு ரூபாய் இல்லடா, இருநூறு கோடி ரூபாய். இருநூறு கோடி ரூபாய நீங்க அரேஞ்ச் பண்றீங்களா?
ஆமா சார்.
எப்படி?
அந்த சுற்றுப்புறத்துல இருக்கிற விவசாயிங்க எல்லாரும் அவங்க நிலம் அவங்களுக்கு இருக்கிற சொத்தெல்லாம் வித்து அந்த அமௌண்ட் அரேஞ்ச் பண்றேன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க சார். நீங்க பர்மிஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா.
பர்மிஷன்லாம் வாங்கிடலாம், ஆனா ஒரு கண்டிஷன். ப்ராஜெக்ட், கான்ட்ராக்டர், இன்ஜினியர் எல்லாம் ஏன் ஆளுங்கதான் இருப்பாங்க. உங்களுக்கு ஓகேவா?
சார் சார் வராத ப்ராஜெக்ட் வரப்போகுது சார். பல காலங்கள் அது நிலைய நினைச்சிருக்கணும்னா கான்ட்ராக்டர் நியாயமானவங்களா இருக்கணும் சார்.
நீ சொல்றதும் கரெக்டாயா. ஆனா ப்ராஜெக்ட்ங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல, அதுக்கு கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு செலவாகும் சார்?
ஒரு மூணு நாலு கோடி ஆகும்.
சார் இதுல ஐம்பது லட்சம் வரைக்கும் இருக்கு சார். இது அட்வான்ஸா எடுத்துக்கிட்டு வேலையை ஆரம்பிச்சிருங்க சார். மிச்சத்தை ஓப்பனிங் ஆனோடனே கொடுத்துறோம் சார்.
இந்த பசங்க நான் உங்களை மாதிரி இருக்கணும்.
Sir
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, இந்த பணம் உங்களுக்கு எங்க இருந்து?
ஆல்ரெடி கலெக்ஷன்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டோம் sir.
Good, very good.
Ah thank
மக்களே சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட பண்ற மாதிரி நான் ஒரு ப்ரொபோசல் அனுப்பிடுறேன்.
சரி சரி sir.
Permission கிடைச்சிடும், no problem.
Ah okay sir. Okay
thank you sir. Thank you sir.
யார் சார் உங்களை கிட்னாப் பண்ணது?
ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணு.
ஃபயர் இன்ஜின் எதுக்கு சார்?
லெஃப்ட். இந்த ஊர்ல மாஸ்க்லாம் சீப்பா, எல்லா திருடங்களும் யூஸ் பண்றானுங்க. நம்பர் பிளேட்டுக்கு ஜூம் போ.
டேய் நில்றா.
சார், உங்ககிட்ட கடன் வாங்க பாவத்துக்கு வீட்டு வேலை மரவாசல் எல்லாம் பண்ண வைக்கிறீங்க சார்.
ஆ
சார், அந்த கடன் தள்ளுபடி பண்ணி விடுதலை கொடுங்க சார்.
கடன் தள்ளுபடி தான்டா. ஆ பண்ணிடலாம்.
ஆமா சார்.
டேய் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடலாம்.
ஆ சார். ஆ
ஆட்டத்துல நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்க கடனை தள்ளுபடி பண்ணிடுறேன். தோத்து போயிட்டேன்னு வச்சுக்க வட்டி போட்டுருவேன். ஓகேவா?
Okay sir.
இந்த கேம்ல நான் திருட, நீ ஒரு போலீஸ்.
ஆ சரி சார்.
நீ என்ன புடிச்சிட்டேன்னு வச்சுக்க கடன் பூராத்தையும் நான் தள்ளுபடி பண்ணிடுறேன்.
சரி சார்.
அது சரி, இந்த கேம்ல நான் யாரு?
திருட்டு பையன் சார்.
அட நாதாரி பயலே, இவன் டயலாக் சொல்றானா இல்ல என்ன திட்டுறானா? டேய் நீ கண்ணை மூடிட்டு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணு.
Sir. Okay sir.
பண்றா.
Nine eight seven six five four three two one.
ஆத்தாடி, என்னது இது, police எல்லாம் வந்திருக்காங்க. யார் இவன்? ஆ புல்லட்டு. நான் யாருக்காவது பிஸ்கட் போட்டா நாயா மாறிடணும், சாக்லேட் போட்டா செத்து போயிடணும். அப்படிப்பட்ட எனக்கே புல்லட் அனுப்பியிருக்கான்னா இவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
சார்,
ஆ டேய் யார் அவன்? தர்பூசணி மாதிரி இருக்கான்.
அவன் ஒன்றும் தர்பூசணி பழம் இல்லை, ஒரிஜினல் போலீஸ்காரன்.
ஆ பக்கா
ஆ பக்கா. என்ன நம்பலனா நீங்க தான் மொக்க சார்.
போலீஸுக்கு என்கிட்ட என்ன வேலை? இப்ப நான் யாருன்னு காமிக்கிறேன். டேய் உன் ஒருத்தனுக்கு மட்டும் இல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே கடனை தள்ளுபடி பண்றேன்.
Ah okay sir.
எனக்கு கோஆபரேட் பண்ணணும்னு சொல்லு.
Okay sir.
ஓ Students.
Sir.
Present sir.
அட பாவி மனுஷா, ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டா இவனுக்கு வந்து நிக்கிறானுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், டேய் காலேஜில் அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு, அறிமுகம் இல்லாத ஆளுங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். டேய் நீ வாடா வா.
Ah sir.
காலேஜில் நீ என்ன பண்ற? சிகரெட் சிகரெட் பிடிக்கிற, சிகரெட் போடா, நீ வாடா. கேன்டீன்ல என்ன வேணும்னு சொன்ன? டீ காஃபி வேணாமா? பீர் பீர் வேணும் நான் சொல்றேன். பீர் பீர் வேணுமா சொல்றா, சொல்லு, போடா. டேய் இங்க வா.
சார்,
காலேஜ் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்து நினைச்சியா கண்டவங்களெல்லாம் உள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு?
அவங்க அமெரிக்கால இருந்து வந்தாங்க சார்.
அமெரிக்கால இருந்து வந்தாலும் அண்டார்டிகாவில இருந்து வந்தாலும் ஐஏஎஸ் இருந்தாலும் இல்ல ஐபிஎஸ் இருந்தாலும் என் பர்மிஷன் இல்லாம காலேஜுக்குள்ள காலடி எடுத்து வச்சா பிச்சு பிச்சு போடுவேன். கூட்டு வருவியா?
ஐயோ சார், கூட்டு வர மாட்டேன் சார், கூட்டு வர மாட்டேன்.
கூட்டு வருவியாடா?
டேய், எதுக்காகடா அப்படி அடிக்கிற? செத்து போட போறான்.
எனக்கு அடிக்கவும் தெரியும், அரவணைக்கவும் தெரியும். எழுந்தரா.
ஆ சரி sir.
Start the music.
இது ஸ்டைல். என்னம்மா போலீஸ் எல்லாம் ஒண்ணா வந்திருக்கீங்க, ஏதாவது டொனேஷனா? டேய், செக் புக் எடுத்துட்டு வாடா.
நான் செக்குக்காக வரல, என்னோட கிக்குக்காக வந்திருக்கேன்.
அப்புறம் தேவதாஸ். ஆமா, பேர்லயே இருக்கே கிக்கு. சரி, எந்த பிராண்டு?
ம்ஹும். நான் பிராண்ட் கேட்கறதுக்காக வரல, பேண்ட் வாசிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அது எப்படி?
<laughs> ஜஸ்ட் இப்படி.
என்ன சார் கொன்னுட்டீங்க?
இப்பெல்லாம் கிரைம் ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுன்னு ஜனங்களுக்கு அவேர்னஸ்க்காக ஜஸ்ட் என்கவுண்டர் பண்ணிடுறேன்.
உங்க அவேர்னஸ்க்கு புது ஜனங்க பயப்படுவாங்க சார்.
<laughs> எனக்கு என்கவுண்டர் பண்ணவும் தெரியும், என்டர்டெயின்மெண்ட் பண்ணவும் தெரியும். Start the music.
T N thirty seven six three six four wheeler உன்னோட தானே?
அது என்னோட தான் சார். ஆனா அது ஃபோர் வீலர் இல்ல சார், எயிட் வீலர். எப்படின்னா இங்க பாருங்க டூ வீல்ஸ், இப்படி பாருங்க டூ வீல்ஸ், இங்க ஒரு டூ வீல்ஸ், இங்க ஒரு டூ வீல்ஸ். கணக்குல வீக்குன்னு நினைக்கிறேன். அது ஏன் அடிச்சீங்க?
இதெல்லாம் வேற யார்கிட்டயா வச்சுக்க. உன் ஜீப்பை ஓட்டுன நாலு பசங்க மூணு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கானுங்க, தெரியுமா உனக்கு?
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் ஜீப்பை எவனோ திருடிட்டானுங்க சார்.
இப்ப எங்க இருக்கு?
வீட்டுல இருக்கு சார்.
அப்ப திருடனுங்களே கொண்டு வந்து வீட்டுல விட்டானுங்களா?
ஆ இல்ல சார், பெட்ரோல் தீர்ந்து போய் ரோட்லயே விட்டுட்டானுங்க. டோ பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்தேன் சார்.
இந்த மாஸ்க்ல எப்படி இருக்கு?
Super sir. Sir, இந்த மாஸ்கை போட்டுக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
உன் செல்ஃபியோட சேர்த்து உன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த மாஸ்க போட்டு போட்டோ எடுத்து ஸ்டேஷனுக்கு அனுப்பி வை. இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நான் எப்ப வர சொன்னாலும் ஸ்டேஷனுக்கு வந்தாகணும்.
இது என்ன ஆபரேஷன் சார்?
ஆபரேஷன் பேர் குத்து விடு மூஞ்சில.
ஆ சார், எனக்கு ஒரு டவுட். அப்ப அந்த டெட் பாடி
அவன் எந்திரிச்சு போயிடுவான்.
Come on boys.
அவனே எந்திரிச்சு போயிடுவானா?
வணக்கம்லாம் இருக்கட்டும்யா. கையில பணப்பெட்டியோட வருவீங்கன்னு பார்த்தா இப்படி கையை வீசிட்டு வந்திருக்கீங்க. பணம் எங்க?
அமௌண்ட் கொஞ்சம் பெருசு இல்ல சார், பேங்க் அக்கவுண்ட்ல போட்டலான்னு.
யோ, நம்ம சாரோட அக்கவுண்ட கூட அந்த அக்கவுண்ட்ல போட சொல்லு. அப்புறம் இந்தாங்க ஐயா உங்க பர்மிஷன் ஃபைல், இது அவங்க கிட்ட கூட. ஹாப்பியா?
நல்ல முகூர்த்தம் பார்த்து ஓப்பனிங் வைக்க போறோம். நீங்க கண்டிப்பா வரணும் சார்.
ஓப்பனிங்கா இருந்தாலும் மீட்டிங்கா இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க அக்கவுண்ட்ல போயிட்டு வாங்க.
நன்றி சார்.
Thank you sir. உட்காருங்க சார்.
உட்காருங்க சார்.
சார், தெய்வம் நல்லது பண்ணுனா நேர்ல வராது சார், உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க மூலியமா வரும் சார். நீங்க தெய்வம் சார். குடிங்க சார்.
எனக்கு பார்ட்டி வைக்கிறேன்னு சொன்னீங்க, வச்சிட்டீங்க. உங்களுக்கு நான் என்னடா பண்ணணும் சொல்லுங்க.
உங்க பாஸ பத்தி சொல்லுங்க சார்.
அவனா? அவன மாதிரி ஒரு திருட்டு பையன் உலகத்திலேயே கிடையாது.
மினிஸ்டர் சாருக்கு எவ்வளவு சொத்து இருக்கும்?
சில நூறு கோடிகள் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ரொம்ப ரிச் தான்டா.
எல்லாம் பினாமி பேர்ல தான் இருக்கு. இவன் பேர்ல ஒரு ரூபா கூட கிடையாது. ஒரு உண்மையை நான் சொல்லவா, அது எல்லாமே அன்அபிஷியல் அக்கவுண்ட் தான். நாதாரி பையன், நாதாரி.
அரசே, அவங்க பேர்லாம் சொன்னீங்கன்னா பத்து லட்சம் பத்து லட்சம் தரோம், பத்து லட்சம்.
அவன் மச்சான் கலிய பெருமாள் பேர்ல ஒரு அக்கவுண்ட், அவன் கீப்பு தாரிகா பேர்ல ஒரு அக்கவுண்ட், அவன் ஃப்ரெண்டு தசரதன் பேர்ல ஒரு அக்கவுண்ட்.
ம்
கடைசியில என் பேரையும் விட்டு வைக்கல, என் பேர்லயும் ஒரு அக்கவுண்ட்.
ஆ
ஆமா, ஏன்டா இதெல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க?
சும்மா ஒரு ஜெனரல் நாலேஜுக்கு சார்.
அவ்வளவுதானே?
ஃபியூச்சர்ல நிறைய சம்பாரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒளிச்சு வைக்கணும்னு தெரியணும்ல சார்.
அப்போ பிஏ நான் தானே?
சார்.
நீங்க என் கண் கண்ட தெய்வம் சார்.
தெய்வம் சார்.
அந்த அக்கவுண்ட் நம்பரு.
சார்.
அக்கவுண்ட் நம்பரா? தரேன், அதையும் தரேன்.
சும்மா இருங்க சார். நேத்துல இருந்து அதே டைலாக். எத்தனை தடவை கேட்டாலும் ஆன்சர் என்ன புதுசாவா வரப்போகுது?
வரும்டா, இப்ப வரும் பாரு. ஏய் ஏத்துங்கடா.
ஆஹா, ஏத்தி விட சொல்றீங்க, ஒன்னும் புரியலையே. ஆனாலும் இப்பெல்லாம் உங்க ஸ்டேஷன்ல புது புது சம்பிரதாயம் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க சார். வந்து காட்டுங்க. ஆ, ஏத்தி விடு.
இங்க படுங்க சார்.
படுக்கணுமா? ஏத்தி விடுறேன்னு சொன்னீங்க.
படுங்க சார் சொல்றேன்.
இத பாரு, பேச்சு மாறக்கூடாது. ஏத்தி விடுறேன்னு சொன்னீங்களே, நான் படுக்க மாட்டேன். Sir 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 இறக்குங்க சார், இறக்குங்க. ஆ, படுத்துக்கிறேன். ஆ ஆ, பெட்டு மாதிரி இல்லைனாலும் நல்லா தான் சார் இருக்கு.
சிண்டு, எங்கடா தம்பி பாக்குற?
சின்ன பசங்க கண்ணு எங்க சார் பார்க்கும்?
நீ ரொம்பவே குறும்பா பேசுறடா.
சின்ன பசங்க அப்படித்தான் குறும்பா பேசுவாங்க சார்.
லோக்கல் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
லோக்கல் எதுக்கு சார்? ஆ சார் சார் நிறுத்த சொல்லுங்க சார்.
கட்டு.
வேணாம் சார் சார் சார். ஆமா டேய், அடிக்க வேணாம்னு சொல்லுங்க சார்.
ம்
ஆமா, பல்பு ஃபியூஸ் ஆக்கிடுவீங்க போல இருக்கே.
ஓடு.
சார் சார் வேண்டாம்னு சொல்லுங்க சார். அடிக்க வேணாம்னு சொல்லுங்க சார். சார் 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 முடியல சார். ஆமா ஆமா சார் சார் வேணாம்னு சொல்லுங்க சார். சார் சார் ஐயோ தாங்க முடியலையே.
நிறுத்தியா?
அவுத்து விடு.
அப்பா அம்மாடி.
துணாட்டோ தள்ளி போ. எங்க கொஞ்ச நட.
இந்த ரிஹர்சல் எதுக்கு சார்?
குனிய வச்சு கும்மறதுக்கு.
கும்மறதுக்கா?
என்ன சிண்டு, வாய்ஸ்ல ஒரு சேஞ்சே இல்லையே. அட,
அப்பா, அந்த கையை எடுத்துருங்க சார், எடுத்துருங்க.
I think இன்னொரு ரவுண்ட் போகணும்னு நினைக்கிறேன்.
வாங்க போலாம். அப்பா அப்பா
போதும் நிறுத்துங்க, கிழவன் செத்துற போறான்.
அப்பா சார், கிழவன்னு சொன்னா உங்க மரியாதை கெட்டுரும் பாத்துங்க.
ஆ ம் பாரு சிண்டு, இன்னைக்கு நீ வீட்டுக்கு போலாம்.
அப்பா
நாளைக்கு மட்டும் நீ உண்மையை சொல்லன்னு வச்சுக்க, உனக்கு உலக்க வேற ஆங்கிள் இறங்கும்.
Hi darling.
என்னம்மா கொஞ்ச நாளா போனே பண்றதில்ல?
என்னத்த சொல்ல சொல்ற? நாலு பசங்க போனை டேப் பண்ணி உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டினானுங்க. அது மட்டும் இல்ல, என் காரை எடுத்துட்டு போய் திருட்டு வேலை பண்ணி என்ன கேஸ்ல மாட்ட வச்சுட்டானுங்க. என் பேக்ரவுண்ட் தெரிஞ்சும் கூட அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நான் ரொம்ப டார்ச்சர் பண்றானுங்க. யாருக்கிட்டையும் சொல்ல முடியல, நான் உங்ககிட்ட தான் சொல்றேன்.
ஐயோ,
இப்ப நம்ம விளையாட்ட ஆரம்பிக்கலாமா?
முடியுமா உங்களால?
எதை சொல்ற?
Excuse me.
நீங்க என்ன பண்றீங்க?
Short film director sir.
நீ?
Stand up comedian sir.
ஓஹோ. நீ?
D O P sir.
அப்படின்னா?
அதான் சார் கேமராமேன். கேமராமேன்.
ஓஹோ.
நான் ஹீரோ சார்.
ஹீரோவா? ஓ, அப்படின்னா நீங்களா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போல.
Yes sir.
ஆமா சார்.
வாங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ம். ஏன் இப்படி டென்ஷனா இருக்கீங்க? கமான் போஸ் கொடுங்க. ஸ்மைல். ஃபியூச்சர்ல மீட் பண்ணலாம்.
Okay sir.
Okay sir.
Hello.
என்னம்மா வரியா?
அட பாவி மகளே, இவன் ஏன் இப்படி தேனா பேசுறா? என்னங்க இது? நீங்க ஒரு லேடி கான்ஸ்டபிள், இப்படி எல்லாம் நீங்க பேசக்கூடாது. நான் பிஸியா இருக்கேங்க, நான் வரமாட்டேன்.
சரி, அப்ப நாங்களே வரோம்.
அவ்வளவு ரிஸ்க் எல்லாம் நீங்க எடுக்க வேண்டாம், நானே வந்துடுறேன்.
Excuse me sir.
வணக்கம்
வணக்கம் sir.
வணக்கம் sir.
I'll call you back. நீங்க?
அதான் சார், அக்ரிகல்ச்சரல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஒரு தடவை நீங்க எங்க காலேஜ் ஃபெஸ்ட்டுக்கு வந்திருந்தீங்க.
ம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சார், அது ஒரு அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணணும் சார்.
என்னடா பேசுறீங்க?
Sir sir ப்ளீஸ் சார். எங்க ஊர் தேவிப்பட்டினம், அக்கம் பக்கத்துல ஐம்பது கிராமம் இருக்கு சார். அங்க ஜனங்க தண்ணி இல்லாம விளைச்சல் இல்லாம தினம் தினம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க sir. Lift irrigation project complete ஆச்சுன்னா நிறைய விவசாயிகள் வாழ்க்கை மேம்படும் சார். என் அப்பா மாதிரி இருக்கிற நிறைய பேர் செத்து போறாங்க சார். சோறு போற தெய்வங்களை காப்பாத்தணும் சார்.
அம்மா, தாயே பூமாதேவி, நாங்க என்ன பாவமா பண்ணோம்? உன்னை நம்பினதான் நாங்க செஞ்ச பாவமா? எங்களுக்கு ஏம்மா இவ்வளவு கஷ்ட நஷ்டம்? எங்க கஷ்டத்தை தீக்கிறதுக்கு அந்த தெய்வத்துக்கு கூட சக்தி இல்லையேம்மா. நாங்கெல்லாம் இப்படியே செத்துதான் போகணுமாம்மா?
ஹலோ அண்ணா.
ஹலோ.
அப்பா செத்து போயிட்டாருண்ணா.
அதான் பிட்டு ரெடி பண்ணிட்டேன், அப்புறம் புக்குக்கு என்ன வேலை?
என்னடாச்சு?
ஒண்ணுடா, சின்ன தலைவலி.
வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே? இல்லன்னா சொல்றா மச்சான், எக்ஸாமே கேன்சல் பண்ணிடலாம்.
என்னடா எக்ஸாம் நல்ல தலைவலி தான் மச்சான்.
அதெல்லாம் வேணாம்டா.
டேய் டேய் என்னாச்சு? டேய் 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 சொல்றா, என்னடாச்சு?
என்னடா சொல்றா?
டேய்
எங்க அப்பா செத்து போயிட்டாரா.
டேய் டேய், இதை ஏன்டா கெட்ட சொல்ல?
எக்ஸாம் இருக்கிறதுனால சொல்லடா.
என்னடா நீ? டேய் வாடா வாடா.
நல்லா படிக்கணும்பா, யார் கூடவும் சண்டை போடக்கூடாது.
சரிப்பா.
என்னப்பா எங்க கிளம்பிட்ட?
சென்னைக்கு சித்தப்பா.
என் பையன் படிக்கிறது பணத்துக்காக இல்ல, நம்ம ஊரோட எதிர்காலத்துக்காக. இது எப்பரா நடந்தது?
ராமையா கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டான். கவர்மெண்ட் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குன்னு.
பணத்துக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டான் பாருப்பா. இந்த ப்ராஜெக்ட் வர்றதுக்குள்ள எத்தனை விவசாயிங்க உயிரை விட போறாங்களோ தெரியல. வா போலாம். படிப்பு படிப்புன்னு சாப்பிடாம இருந்துடாதப்பா, உடம்ப பாத்துக்க, ஜாக்கிரதப்பா.
சரிப்பா.
எங்களை நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதப்பா.
உங்க அப்பா பாருடா எப்படி நமக்கு அநியாயம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு. என்னங்க என்னங்க?
அப்பா அப்பா எழுந்திருப்பா. அப்பாடா அப்பாடா, அப்பா எழுந்திருப்பா, அப்பா எழுந்திருப்பா, அப்பா அப்பா. அம்மா, அப்பா எப்படிம்மா செத்து போனாரு?
குடிச்சிட்டு வந்திருக்கியா? எடுத்துட்டு போன காசு என்னாச்சு?
செலவு பண்ணிட்டியா? அதை எடுத்து குடிச்சிட்டியா? அந்த கையால எங்களுக்கு விஷத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நானும் என் பொண்ணு அதை குடிச்சிட்டு செத்து போயிருப்போம். அதுக்கப்புறம் நீ இந்த வீட்லயே குடிச்சிட்டு கும்மால் அடிச்சிருக்கலாமே. சீ, வெக்கமா இல்ல உனக்கு? வீட்டுல கஞ்சி கூட இல்ல. நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது. வீட்டை சுத்தி கடன் தான் இருக்கு. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு குடிச்சிட்டு வந்திருக்கேன், உனக்கு அறிவு இல்ல? நான் ஏதாவது நல்லது சொன்னா, இந்த ஊரை விட்டு போலான்னு சொன்னா, நான் விவசாயி, இந்த தேசத்துக்கே முதுகெலும்புன்னு சொல்லி வீணா பேசுவேன், வேண்டாததான் பேசுவேன். இங்க பாரு, இனிமே என்னால உன் கூட குடும்பம் நடத்த முடியாது, முடியவே முடியாது. நானும் என் பொண்ணும் என் பையன் கிட்டயே போயிடுறோம். நீ உயிரோட இருப்பியோ இல்ல தூக்க மாட்டிட்டு செத்து போவியோ, ஓ இஷ்டம்.
ஆமா, குடிச்சிட்டு தான் வந்திருக்க. ஆனா நான் குடிச்சது பூச்சி மருந்துடி பைத்தியக்காரி.
எனக்கு என்னையா பேசுற நீ?
ரெண்டு பாட்டில் குடிச்சு கூட சாவு கூட இந்த பரதேசி கிட்ட வரமாட்டேங்குதுமா.
ஐயோ,
ரத்னம் மீதி பணத்தை நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்கா. நீ போய்
எனக்கு
நீ போய்
எனக்கு ஐயோ
நீ சொன்னது உண்மைதாண்டி. நீயும் பொண்ணு எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழுங்க.
ஐயோ, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இவ்வளவு நாளும் நம்ம ஊருக்கு ப்ராஜெக்ட் வரும்னு, எப்படியாவது நம்ம வாழ்க்கையெல்லாம் சீராயிடும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த கனவு கலைஞ்சிருச்சு. கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்ன? செத்து போறேன்னு சொன்னல. நீ செத்தா என்னடி கிடைக்கும்? அதுவே நான் செத்து போனா விவசாயி செத்து போனதுக்காக கவர்மெண்ட் அஞ்சு லட்சம் கொடுக்குண்டி. அந்த பணத்தை எடுத்துட்டு நீயும் நம்ம பொண்ணும் நம்ம பையன் கிட்ட போயிருங்க.
இப்ப எதுக்கு இதெல்லாம் பேசுற? வாய் ஆஸ்பத்திரிக்கு போலாம். ஐயோ, யாராவது இருந்தா வாங்களே. எனக்கு எனக்கு
விவேக், உங்க அப்பா நிலைமை மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லாரோட நிலைமையும் இதுதான்.
சித்தப்பா, ப்ராஜெக்ட் எங்க கட்டணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
காமிக்கிறேன் வாப்பா.
இந்த தேவிப்பட்டினம் லிஃப்ட் இரிகேஷன் ப்ராஜெக்ட் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுதுப்பா.
இந்த ப்ராஜெக்ட் வந்தா அக்கம் பக்கத்துல இருக்கிற எண்பது கிராம பயனடையும். ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் நல்லா இருக்கும்.
அப்புறம் ஏன் ப்ராஜெக்ட் இன்னும் பண்ணல?
கொடுக்காத கர்ச்சி கிடையாது, சந்திக்காத தலைவர்கள் கிடையாது. தலைவர்கள்லாம் வர்றாங்க போறாங்க, ஆனா ஒரு தலைவர் கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் ஆகும்?
முடியும் தம்பி. கீழே இருக்கிற தண்ணியை மேல கொண்டு வந்தா முடியும்னு பெரிய பெரிய இன்ஜினியர் சர்வே பண்ணி சொல்லியிருக்காங்க.
இந்த ஊர் நீர்நிலையில இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்திலையும் ஐநூறு மீட்டர் உயரத்திலையும் இருக்கு. அந்த தண்ணியை மட்டும் நம்ம ஊருக்கு கொண்டுட்டு வந்துட்டா நம்ம ஊரோட சேர்த்து ஐம்பது ஊருக்கு தண்ணி கொடுக்கலாம்.
நான் பண்ண சர்வே படி ஆத்து தண்ணியோட நீர் மட்டத்துக்கு பூமி நூத்தி அறுபது அடி உயரத்துல இருக்கு. அவ்வளவு டவுன்ல இருந்து வாட்டர் மேல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இதுக்கு வேற ஒரு வழிமுறை இருக்கு. இதை ரிவர்ஸ் பம்பிங் வாட்டர் தொழில்நுட்பம் மூலமா டவுன்ல இருக்க தண்ணியை மேல கொண்டு வந்துடலாம். இதுக்கு சுமார் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும். கால்வாய்கள் மூலியமா விவசாய நிலத்துக்கு தண்ணியை கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அந்த பூமி எல்லாம் பச்சை பசேல்னு விளைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இங்க சுத்தி இருக்கிற எண்பது கிராம விவசாயிகளும் பயன்பெறுவாங்க.
தற்கொலைங்கிறது விவசாயிகளுக்கு வழக்கமானதா மாறிக்கிட்டு வருது. ஊழல்ங்கிறது அரசியல்வாதிகளுக்கு அடையாளமா மாறிக்கிட்டு வருது. போராடியே ஆகணும். நீ, நான், நாம மட்டும் இல்ல, ஜனங்களும் சேர்ந்து போராடணும். செலிபிரிட்டிஸ்க்கு கொடுக்கிற போக்கஸ மண்ணை நம்பி உள்ளவங்களுக்கு மீடியா கொடுக்கறது இல்ல. மழை நாள் கிரிக்கெட் மேட்ச் நின்னா தங்களுக்கான ஃபேவரட் கிரிக்கெட் பிளேயரோட செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுறாங்க. அதே மழை வராம நூறு வருஷம் வாழ வேண்டிய விவசாயிங்க செத்து போயிட்டாங்கன்னா அதை கேட்டு யாருமே கவலைப்படுறது இல்ல. ஃபர்ஸ்ட் டைமா உங்க உத்வேகத்தை பாக்குறேன். உங்க மன உறுதியை பார்க்கும்போது விவசாயிகளுக்காக நீங்க போராடுவீங்கன்னு நான் நம்புறேன். சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
நீங்க தானே சார் சொன்னீங்க டெக்னாலஜியை நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும்னு. அதனால நாங்க ஒரு ஹேக்கிங் டிவைஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் சார். ஆனா எங்களால அதை முழுசா முடிக்க முடியல சார்.
நான் சக்சஸ் பண்ணி காமிக்கிறேன். நான் கண்டுபிடிச்ச ஹேக்கிங் சாஃப்ட்வேர்னால ஒருத்தர் அக்கவுண்ட்ல இருந்து இன்னொருத்தர் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா பேங்க் செக்டர் கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. உங்க லட்சியம் தூய்மையா இருக்கிறதுனால உங்க கூட நான் கை கோர்க்கிறேன். எல்லா விவசாயிகளும் ஆனந்தமா வாழணும்.